முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மாந்திரிகத்தில் தெய்வக்கட்டு சார்ந்த ரகசிய தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, மனிதர்களால் பிரதிசை என்று சொல்லக்கூடிய பதித்தல் செய்யப்பட்ட தெய்வத்தினுடைய ஆற்றல் சக்தி நிலைப்பாட்டுகளை மாந்திரிகத்தால் எளிதாக கட்டிவிட முடியும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சித்தர்களாலோ அல்லது முனிவர்களாலோ அல்லது சுயம்புவாக எழுந்தருளப்பட்ட தெய்வத்தினுடைய ஆற்றல்களை மாந்திரிகத்தால் எளிதாக கட்ட முடியாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக தினமும் முப்பூசை ஏற்கின்ற மிகவும் ஆவேசமான உக்கிரமான அசைவ படையலை ஏற்கின்ற நமது நாட்டார் தெய்வங்களை மாந்திரிகத்தால் கட்ட முடியாது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா தெய்வ ஆற்றல்களை மனிதர்களால் கட்ட முடியுமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், மனிதர்களால் சக்தி உரு ஏற்றப்பட்ட எந்திரத்திற்கு மேல் பதியக்கூடிய தெய்வ திருவுருவ சிலை எவ்வாறு சக்தி உருவமாக மாறுகின்றதோ அதே போலத்தான் மாந்திரிகத்தை பயன்படுத்தி அவ்வாறு சக்தி உரு ஏற்றப்பட்ட அந்த சக்தி நிலைகளை கட்டவும் முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அடியார்களை, இயற்கையாகவே தெய்வ ஆற்றல்கள் இருக்கின்ற இடத்தில் மாந்திரிகத்தால் எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.